திருமலை அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு ஊர்வலம்.
ஆறு வயது பிள்ளையை பள்ளியில் சேர்ப்போம். எல்லாரும் கற்போம். ஒன்றாக கற்போம். நன்றாக கற்போம். ஆறு வயது பிள்ளையை பள்ளியில் சேர்ப்போம். நன்றாக கற்போம். நன்றாக கற்போம்.
திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் சேத்துப்பட்டு ஒன்றியம் திருமலை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இன்று வரும் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது.
படிப்போம். ஆறு வயது பிள்ளையை பள்ளியில் சேர்ப்போம். எல்லோரும் கற்போம். ஒன்றாக கற்போம்.
மாணவர்கள் ஆறு வயது பிள்ளையை பள்ளியில் சேர்ப்போம், அனைவருக்கும் கல்வி, அரும்பும் உன்னில் கேள்வி, சர்க்கார் பள்ளியில் சேரு சாதனை சேரும் பாரு, அரசு பள்ளியில் படி அகிலத்தில் பறக்கும் உன் கொடி என்று எழுதிய பதாகைகளை ஏந்தியவாறு வீதி வீதியாக ஊர்வலம் சென்றனர்.
அரசு பள்ளியில் படி. அகிலத்தில் பறக்கும் உன் கொடி. அனைவருக்கும் கல்வி. அரும்பும் உன்னில் கேள்வி. சர்க்கார் பள்ளியில் சேரு. குழந்தை சேரும் பாரு. ஆறு வயது பிள்ளையை பள்ளியில் சேர்ப்போம். எல்லாருக்கும் கல்வி. எல்லாரும் கற்போம். நன்றாக கற்போம். நன்றாக கற்போம்.
மேலும் இல்லம் தேடி மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் கவிஞர் கா அமீர்ராஜ், உதவி ஆசிரியர் சு சண்முகம், எஸ் எம் சி தலைவர் வே அபிராமி, சா துர்கா, தன்னார்வலர் பி சொர்ணலதா மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். நன்றி.